அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ho'oponopono எனும் ஒரு அற்புதமான பயிற்சி மூலயமா எப்படி நாம் பணம் சார்ந்தோ, ஆரோக்கியம் சார்ந்தோ, உறவுகள் சார்ந்தோ சந்திக்கக்கூடிய சவால்களிலிருந்து விடுபடுவது அப்படின்ற ஒரு அடிப்படையான பயிற்சியை பற்றி பார்த்துட்டோம். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ho'oponopono பயிற்சியை குறிப்பாக உறவுகள் சார்ந்த சவால்களுக்கு எப்படி பயன்படுத்தி அதிலிருந்து வெளியே வர்றது, அதை தான் பார்க்க போகிறோம். பயிற்சியை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி உறவுகள் பற்றிய சில அடிப்படையான விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணும். இது தெரியாமல் கண்மூடித்தனமாக நம்ம பயிற்சி செஞ்சோம்னா அந்த முழுமையான பலனானது கிடைக்காது. இந்த பயிற்சியினுடைய முக்கியமான அம்சம் என்னென்னா, நம்மளுடைய வாழ்க்கைக்கு நாமே பொறுப்பேற்பது, நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச தவறுக்காக மன்னிப்பு கேட்பது, பிரபஞ்சம் நமக்கு அளித்த இந்த அற்புதமான வாழ்க்கையை எண்ணி கொண்டாடி நம்மளுடைய நன்றியையும் அன்பையும் ஆத்மார்த்தமாக வெளிப்படுத்துவது. நம்ம ஆழ் மனசில் காலங்காலமாக மக்கள் எல்லாருமே தவறு, இந்த உலகம் ரொம்ப மோசம், நான் சரியாக தான் இருக்கேன், ஆனால் என்னை சுற்றி இருக்க யாருமே சரியில்லை அப்படின்ற ஒரு தவறான பதிவை பதிய வச்சுக்கிட்டே வந்திருக்கும்போது திடீர்னு ஒரு நாள், அடடா, இந்த உலகம் தப்பு கிடையாது, மக்கள் தப்பு கிடையாது, நாம தான் தப்பு, மாற வேண்டியது நாம தான் அப்படின்னு நாம் சொல்லும்போது நம்ம மனசால் உடனே அதை ஏற்றுக்க முடியாது. அப்போ நம்ம மனசில் ஒரு போராட்டம் நடக்கும். ஆனால் நீங்கள் ஒரு உண்மையை உணர்ந்து தெளிவடையும் போது அந்த தெளிவானது அந்த போராட்டத்தை நிறுத்திடும். நம்மளுடைய ஒரு கண்ணோட்டத்தில் இருந்து நம்மளுடைய ஆழ்மன பதிவுகளை மட்டும் வச்சு ஒரு மனிதரை எடை போடுவது சரியா இல்லை தவறா அப்படின்றத விளக்கிறதுக்காக ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு ஆசிரமத்தோட வாசல்ல ஒரு வயதானவர் ஓரமாக படுத்து எப்பவும் ஓய்வெடுப்பார். தினமுமே தெரு தெருவாக போயிட்டு யாசகம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. எல்லார்கிட்டையுமே அந்த முதியவர் கொஞ்சம் கடுமையாக தான் கோபமாக தான் பேசுவார். ஒரு நாள் சீடர்கள் எல்லாருமே போயிட்டு, குருவே, வெளியே வாசலில் இருக்கிற முதியவர் ரொம்ப நாளாக இப்படியே தான் சும்மாவே உட்காந்துட்ருக்காரு, பார்க்கவே ரொம்ப அழுக்காக இருக்கார், எப்போவுமே கோபமாக பேசிக்கிட்டே இருக்காரு, அவர் வேற எங்கேயாவது நாம் தங்க சொல்லலாமான்னு கேட்குறாங்க. உடனே அந்த குரு மாணவர்களை பார்த்து, அந்த முதியவர் தினமுமே தெரு தெருவாக போய் யாசகம் வாங்கி வரும் உணவுப் பொருட்களை இங்கே இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கு கொடுத்து உதவுறாரு. உணவுப் பொருட்கள் மீறி வரக்கூடிய பொன்னையும் பொருளையும் பணத்தையும் யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு தந்துடுவார். நிறைய முறை நம் ஆசிரமத்திற்கு கூட அவர் நிதியுதவி செய்திருக்கிறார். தனக்குன்னு ஒரு நாள் கூட எதையுமே அவர் சேர்த்து வைக்கல. சீடர்களே, உங்களுடைய 1% கண்ணோட்டத்தில் மட்டும் வச்சு அந்த முதியவர் இப்படி தான் அப்படின்னு நீங்கள் எடை போடுவது மிக மிக தவறு. இவரை மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த மக்களையுமே நீங்கள் பார்க்குற கண்ணோட்டத்தில் மட்டும் வச்சு சீர்தூக்கி பார்க்கக்கூடாது. அதாவது ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது, குறை கூறக்கூடாது. ஏனென்றால் மீதி இருக்கும் அந்த மனிதரின் 99% வாழ்க்கை எப்படின்னு, அதனுடைய உண்மைத்தன்மை எப்படின்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு அந்த குரு சொன்னதும் தங்களுடைய தவறை உணர்ந்து எல்லா சீடர்களும் மன்னிப்பு கேட்குறாங்க. என் அன்பு உறவுகளே, இந்த கதையிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய உண்மை என்னன்னா, நீங்கள் எந்த கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஒரு மனிதரை சீர்தூக்கி பார்க்குறீங்களோ அந்த உறவானது அப்படி தான் தெரிவாங்க. ஏனென்றால் உங்கள் ஆழ்மனம் முழுக்க அந்த மனிதரை அப்படிதான்ட்டு இமேஜின் பண்ணி வச்சிருக்கு, பதிவுகளை தேக்கி வச்சிருக்கு. எனவே ஒரு உறவானது ஊருக்கே நல்லவங்களா தெரிஞ்சா கூட உங்களின் ஆழ்மன பதிவு எப்படி இருக்கோ அதில் எதிர்மறை இருந்தால் உங்கள் பார்வையில் அந்த உறவானது எதிர்மறையாகத்தான் செயல்படும். நீங்கள் கண்ணாடியை பார்த்து தலை வாரும்போது உங்கள் தலைமுடியை சரி செய்வீங்களா? அந்த கண்ணாடியில் தெரியக்கூடிய பிம்பத்தின் தலைமுடியை சரி செய்வீங்களா? கண்ணாடியின் பிம்பத்தை உங்களால் கேள்வி கேட்க முடியுமா? ஏ பிம்பமே, நீ ஃபஸ்ட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு தலைவாரிட்டு ரெடி ஆகிட்டு வா, அப்புறம் நான் உன்னை போலவே ரெடி ஆகிறேன்னு சொல்ல முடியுமா? ஒரு குழந்தைக்கு கூட தெரியும் இல்லையா, நாம் எப்படி இருக்கோமோ அப்படி தான் அந்த பிம்பமானது காமிக்கும்னு. இந்த உலகமும் மக்களும் எல்லா பொருட்களும் நம் ஆன்மாவின் பிரதிபலிப்பு தான், பிம்பம்தான். நாம் யாராலையுமே அந்த பிம்பத்தை மாற்ற முடியாது. ஆனால் நாம் மாறிட்டாலே தானாகவே அந்த பிம்பமானது மாறிடும். என்னுடைய இதயம் முழுக்க வன்மத்தையும் பொறாமையையும் கோவத்தையும் பழிவாங்கும் குணத்தையும் நான் வச்சுக்கிட்டு இருக்கும்போது நான் அட்ராக்ட் பண்ணக்கூடிய மக்கள் எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. நான் எனக்குள்ள ஒரு நஞ்சை வச்சுக்கிட்டு ஆனால் என்னுடைய உறவுகள் மட்டும் அன்பாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? அது சாத்தியமே ஆகாது. நான் என் இதயத்தில் எந்த உணர்வை சுமந்துக்கிட்டு இருக்கேனோ, அது கோபமாக இருக்கலாம், பொறாமையாக இருக்கலாம், எந்த எதிர்மறை உணர்வாக வேணா இருக்கலாம், அப்படிப்பட்ட மனிதரை தான், உறவை தான் நான் காந்தம் போல திரும்ப திரும்ப என் லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதுவே என்னுடைய இதயம் முழுக்க அன்பும் நன்றி உணர்வும் மகிழ்ச்சியும் கருணையும் நிரம்பி இருந்துச்சுன்னா அப்படிப்பட்ட மேன்மையான உணர்வுள்ள மக்களையே உறவையே நான் எப்போதும் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். காந்தம் போல கவர்ந்து இழுத்து கொண்டே இருப்பேன். நாம் விதைக்காத எந்த ஒரு விதையுமே இங்கே அறுவடை செய்யப்படுறது கிடையவே கிடையாது. நான் என்ன விதைச்சேனோ அதுதான் இந்த பிரபஞ்சம் எனக்கு திரும்ப தந்துக்கிட்டே இருக்கு.
இந்த பிரபஞ்ச விதி, இயற்கை விதி என்னைக்குமே யாருக்குமே பாரபட்சம் பார்க்காது. அது மிக துல்லியமானது, தர்மமானது, சத்தியமானது. இப்போ சொல்லுங்க, நீங்கள் மோசம் அப்படின்னு நினைக்கக்கூடிய உறவுகளை உங்களை நோக்கி கவர்ந்திருப்பது யார்? நீங்கள் மாறினா மட்டும்தான் உங்கள் உலகமும் உறவுகளும் மாறும். நான் இதயம் முழுக்க கோவத்தையும் வன்மத்தையும் சுமப்பேன். நான் வெளியே ஒரு உறவை பார்த்து போலியாக சிரிப்பேன்னா கண்டிப்பாக என்னுடைய உணர்வுகள் தான் அங்கே பேசும். அப்போ உங்களுடைய வாழ்க்கைக்கு யார் முழு பொறுப்பு? நம் வாழ்க்கைக்கு நம் ஒவ்வொருவரும் மட்டுமே முழு பொறுப்பு. இந்த உண்மையை முழுமையாக நீங்கள் உணரும்போது மட்டும்தான் நீங்கள் எந்த ஒரு உறவை காயப்படுத்தி இருந்தாலும் எந்த விதமான அகங்காரமும் இல்லாமல் ஆத்மார்த்தமாக மன்னிப்பு கேட்க முடியும். உங்களை யாராச்சும் காயப்படுத்தி இருந்தால் கூட மனப்பூர்வமாக அந்த உறவை மன்னிக்க முடியும். ஒரு அமைதியான, ஒரு நிதானமான மனநிலையில் உங்கள் வாழ்க்கையை ஒரு படம் போல் ஓட்டி பாருங்கள். ஒரு தேர்ட் பர்சனாக இருந்து உங்கள் வாழ்க்கையை கண்ணு முன்னாடி பாருங்கள். எல்லா சூழ்நிலையும் மனிதர்களையும் நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் அட்ராக்ட் பண்ணி இருக்கீங்கன்றதை உணர்ந்து உங்கள் வாழ்க்கைக்கு, அதாவது நீங்கள் இப்போ அனுபவிக்கக்கூடிய தற்போதைய சூழ்நிலை எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் முழு பொறுப்புன்னு ஏற்றுக்குங்க. அதன் பிறகு பிரபஞ்சத்தை பார்த்து இதயபூர்வமாக சொல்லுங்கள், என் அன்பு பிரபஞ்சமே, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் செய்த எல்லா தவறுகளையும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஆத்மார்த்தமாக வேண்டி, I am very sorry, please forgive me. நீங்கள் கொடுத்த இந்த அற்புதமான வாழ்க்கையோட மேன்மையை நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிறேன். மக்களுடைய அருமையை நான் இப்போ தான் உணர்றேன். Thank you so much, love you அப்படின்னு ஒரே ஒரு முறை மனசார சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மொழி இலகுவாக இருக்கோ, கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மொழியில் நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் முழு பாரத்தையும் பிரபஞ்சத்துக்கிட்ட இறக்கி வையுங்க. இதே போல் உங்கள் வாழ்க்கையில் இப்போ எந்த உறவு பிரச்சனைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, எது மோசமாக போயிட்டுருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, அந்த உறவை ஆத்மார்த்தமாக மனசில் நினச்சி ஒரே ஒரு முறை இந்த வாக்கியங்களை சொல்லுங்கள். என் அன்பு உறவுகளே, வேண்டாம் இந்த பகை உணர்வும் கோபமும் வெறுப்பும் எரிச்சலும் உங்கள் இதயத்தில் சுமக்காதீங்க. அந்த பாரத்தை உங்கள் இதயத்தால் தாங்க முடியாது. எல்லா எதிர்மறை உணர்வுகளையும் வெளியே போக அனுமதியுங்க. எல்லா புலம்பலும் வெளியே போகட்டும். உங்கள் இதயம் அன்பாலையும் கருணையாலையும் நன்றியாலையும் நிறையட்டும். பிரபஞ்சம் உங்களுக்குள் அன்பை ஆனந்தத்தை நிறைக்க முதல்ல நீங்கள் உங்கள் இதயத்தை காலியாக வைக்கணும். அது போதும். கணம் கணம் மாறிக்கொண்டே இருக்கிற இந்த உலகத்தில், நிரந்தரமற்ற இந்த வாழ்க்கையில் என்றைக்குமே மாறாதது, நிலையானது அப்படின்னா அது அன்பு மட்டும்தான். அன்பே கடவுள், அன்பே பிரபஞ்சம், அன்பே சொர்க்கம்.
அன்பை நீங்கள் பெறுவது ஆனந்தம் அப்படின்னா, மற்ற உயிர்களுக்கு நீங்கள் அன்பை தருவதே பேரானந்தம் என கூறி விடை பெறுகின்றேன். நன்றிகள் கோடி.